Hi friends, welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு நாம ஆஹ், ஒரு அன்பாக்சிங் வீடியோ பார்க்க போறோம். என்ன அப்படின்னு ஆல்ரெடி நீங்க தமிழ்ல பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆமாங்க, நாம இன்னைக்கு tripod வந்து ஓபன் பண்ண போறோம், அன்பாக்சிங் பண்ண போறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து ஆஹ், நீங்க ஏன் இன்னும் tripod இல்லாமலேயே வந்து வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க, ஸ்டாண்ட் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுவீங்க இல்லையா அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம எனக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் குக்கிங் வீடியோஸ்லாம் ஒன்று ரெண்டு அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா நம்மளோட சேனல்ல. ஸோ அது ரொம்ப கஷ்டமா இருக்கு வீடியோ எடுக்கும்போது. ஒரு கையில வந்து கேமரா பிடிச்சிட்டு ஒரு கையில வந்து குக்கிங் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ அதுக்காக நாம வந்து ஒரு tripod வாங்கியிருக்கோம். ஆஹ் அது எந்த அளவுக்கு வர்த்தா இருக்கு, நம்ம கொடுத்துருக்கிற அமௌண்ட்டுக்கு வர்த்தானது தானா அப்படிங்கிறத நாம பார்க்க போறோம். இப்ப வந்து அன்ப அன்பாக்சிங் பண்ணிடலாமா? உங்களுக்காக இன்னும் ஓபன் பண்ணாமையே இருக்கேன். ஆல்ரெடி வந்து ஒரு த்ரீ டேஸ் ஆகுது. வீடியோ எடுத்து எடிட்டிங் பண்றதுக்கு டைம் இல்லை. ஸோ கொஞ்சம் பிஸியா இருந்ததுனால இன்னைக்கு தான் ஒரு வீடியோ எடுத்து ஆஹ் போட்டுடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஸோ ஓபன் பண்ணலாம். ஆஹ் எப்படி வந்திருக்கு ஒரு பாக்ஸ் உள்ள. ஓகே, ஓபன் பண்ணலாமா? ஸோ இதுக்கப்புறம் நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஒர்த்தான tripod தான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு ரிவ்யூ சொல்றேன், ஓகேங்களா? இது எந்த பக்கம் ஓபன் பண்றதுன்னே தெரியலையே. சரி, ஓகே, பேக் சைட் பண்ணுவோம். ஓகே, ரொம்ப ந- ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குங்க வீடியோ வந்து எடிட்டிங் பண்றதுக்கு. ஆஹ் மேக்சிமம் வந்து அதிகமா லைவ் வீடியோஸ் போடுறோம் இல்லையா, அதுக்கு கூட ஸ்டாண்ட்ல போனை செட் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எதேதோ பண்ணி தான் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஒரு வழியா வீட்டுல கேட்டு பிடிவாதம் பிடிச்சு tripod வாங்கியாச்சு. ஓகே, ஓபன் பண்ணலாமா? ரொம்ப செக்யூர்டா தான் வந்திருக்கு கவரு. பாக்ஸ் வந்து நல்லா பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. பேக்கிங் ஓகே, பரவாயில்ல. உள்ள எப்படி இருக்குன்னு தெரியல, பாப்போம். ஸோ சூப்பரா செக்யூர்டா கொடுத்துருக்காங்க. இப்படி இருக்கு. அச்சச்சோ, ஸோ இப்படி ஒரு கவர்ல நமக்கு நல்லா பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெளியில எங்கேயாவது போட்டு போகும்போது எடுத்துட்டு போறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும், கேரி பண்றதுக்கு சூப்பரா இருக்கும். ஸோ நம்ம ஷோல்டர்ல மாட்டிட்டு போற மாதிரி ரெண்டு நாட் கொடுத்துருக்காங்க. இப்படி இருக்கு. அடுத்தது என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? இது வந்து மைக்கு. ஓகேங்களா? வீடியோ எடுக்கிறதுக்கு மைக் கொடுத்துருக்காங்க. பிளஸ் முக்கியமான விஷயம் நான் இந்த tripod வாங்கினதுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிமோட். ஓகேங்களா? நாம வந்து வீடியோ எடுக்கணும் அப்படிங்கும் போது எந்திரிச்சு போய் நாம வீடியோ ஆஃப் பண்ணணும். அப்படி இல்லைன்னா யாராச்சும் நமக்கு ஹெல்ப் பண்ணணும். ஸோ எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு யாரும் இல்லை அப்படின்றதுனால நான் எந்திரிச்சு போய் தான் ஆஃப் பண்ணணும். அதுக்கப்புறம் அதை எடிட்டிங் பண்றது கொஞ்சம் கஷ்டமான வேலையா இருக்கு. ஸோ அதனால நான் வந்து வாங்கும் போதே வந்து ரிமோட் பட்டன் இருக்கிறத பார்த்து வாங்கியிருக்கேன். சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ ஆன் ஆஃப், அதுக்கப்புறம் மோட் சேஞ்ச் பண்றது எல்லாமே இதுக்குள்ளேயே இருக்கு. ரிமோட். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இது வந்து மைக்கு, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நமக்கு. மைக்கும் யூஸ் தான், அதுக்கப்புறம் ரிமோட்டும் தேவை. ஸோ இதுல வந்திருக்க மைக்கை எப்படி வந்து நான் யூஸ் பண்ணுவேன்னு தெரியல. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம மைக்கு வாங்கிட்டோம். ஓகே, இது எல்லாத்தையும் அப்புறம் பார்க்கலாம். இப்ப வந்து tripod. ஓகேங்களா? எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் டைம் நானும் tripod வாங்கி யூஸ் பண்றேன். நான் மேக்சிமம் நாம வந்து YouTube ஸ்டார்ட் பண்ணி த்ரீ இயர்ஸ் ஆகுது. த்ரீ இயர்ஸ் ஆகும் நம்மளோட சேனல்ல வந்துட்டு இருக்க எல்லா வீடியோவுமே நானா கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து தாங்க போட்டுட்டு இருக்கேன். ட்ரைபேடே கிடையாது நம்ம கிட்ட. ஸோ எதேதோ பண்ணி ஸ்டாண்டு மாதிரி அதெல்லாம் செட் பண்ணி ஆஹ் எப்படியோலாம் வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் முடியாது. ஏன்னா டெய்லி டெய்லி நம்ம வீடியோ ஷூட் பண்ணி அப்லோட் பண்ண போறோம் நம்மளோட சேனல்ல. அதனால ஒரு tripod வந்து நல்ல குவாலிட்டியானது வாங்கிக்கிட்டா லைஃப் லாங் நமக்கு யூஸா இருக்கும் அப்படின்றதுக்காக வாங்கியிருக்கேன். ஸோ எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். டன்டடாய். இப்படி இருக்கு நம்மளோட tripod. So tight பண்ணிக்கிறதுக்கு லூஸ் பண்ணிக்கிறதுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. பிளஸ் கீழே வந்து நம்மளோட ட்ரைபேடை செட் பண்ண அப்படியே நிக்கிறதுக்காக பிளாஸ்டிக்ல வந்து ரோல் மாடல்ல கொடுத்துருக்காங்க. இதை லூஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி ரெண்டு லூஸா தான் வந்திருக்கு. டைட் பண்ணா டைட் ஆயிடுது. ஓகேங்களா? இப்படி இருக்குங்க நம்மளோட tripod. Okay, இப்ப வந்து இது இன்னும் கொஞ்சம் லென்த்தா வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம எந்த அளவுக்கு லென்த்தா வேணாலும் ஆஹ் இதை இழுத்துக்கலாம். ஸோ இதை வந்து எதுக்காக கொடுத்துருக்காங்க, கீழே வந்து கிளிப் மாடல்ல கொடுத்துருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து ரொம்ப வெயிட்டான கேமராலாம் இதுல செட் பண்ண போறீங்க அப்படின்னா ஆஹ் கேமரா வந்து இதுல நிக்காது. ஸோ கீழே ஏதாச்சும் கொஞ்சம் வெயிட்டான பொருள் வந்து இதுக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கேமரா வந்து செட் பண்ணா பேஸ் ஆஹ் கீழே இருக்கிற பேஸ் வந்து அப்படியே ஸ்ட்ராங்கா நிற்கும், கேமராவும் ஈஸியா செட் பண்ண முடியும் அப்படின்றதுக்காக அதை கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இனிமேதான் ஒன்னொன்னா செக் பண்ணி பார்க்கணும். ஓகேங்களா? இது வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா மேல எவ்வளோ லென்த் வேணுமோ அவ்வளோ லென்த் போகும் பாருங்க. ஓகேங்களா?
நீங்க ஒரு வீடியோ ஷூட் பண்றீங்க, நான் குக்கிங் வீடியோ ஷூட் பண்ண போறேன், அப்படி இல்லைன்னா நான் வந்து இந்த மாதிரி பேச போறேன் உட்காந்துக்கிட்டு ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொல்ல போறேன் அப்படின்னா நமக்கு தேவைப்படுற அளவுக்கு வந்து நாம இதை கீழே இறக்கிக்கலாம். இப்ப மேல போயிருக்கு இல்லையா, இல்ல இன்னும் கொஞ்சம் கீழே வேணும், நான் கீழே வச்சு என் ஃபேஸ் மட்டும் தெரியற மாதிரி இருந்தா போதும், கவர் பண்ற மாதிரி இருந்தா போதும் அப்படின்னா இப்படி வச்சு நம்ம அப்படியே செட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இது வந்து கேமரா செட் பண்றது. சோ ரொம்ப ஈஸியான முறையில நம்ம வந்து கேமராவை செட் பண்ணிடலாம். ஓகேங்களா? நீங்க ஸ்ட்ரைட்டா வேணும் அப்படின்னு இப்படி இருக்கு பாருங்க. ஓகே, நீங்க ஸ்ட்ரைட்டா வைக்க இப்படி இப்படி வச்சு பார்க்கணும், கேமரா வந்து ஸ்ட்ரைட்டா இருக்கணும், என்ன பார்த்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா இப்படி வச்சுக்கணும். சோ இல்ல நான் இன்னும் கொஞ்சம் ஆஹ் ஸ்ட்ரைட்டா கீழே இருக்கிற மாதிரி வச்சு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்படி சாய்ச்சி வச்சு வீடியோ எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நம்ம மேக்சிமம் குக் குக்கிங் வீடியோஸ் எல்லாமே இப்படி வச்சுதான் எடுப்போம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் கீழே தான் இருக்கும் இல்லையா, நம்ம சமைக்கிற பொருள் வந்து ரொம்ப முக்கியமா ஆஹ் நல்லா க்ளோஸ் அப்பா தெரியணும். அதுக்காக இப்படி வச்சு கீழே பார்த்த மாதிரி தான் எடுப்போம். ஸோ அப்படியே எடுக்கலாம். இல்ல ஸ்ட்ரைட்டா வேணும் அப்படின்னா அப்படியே எடுத்துக்கலாம். எந்த மாடல் வேணாலும் நம்ம திருப்பி வச்சு எடுத்துக்கலாம். இங்க வந்து ரொட்டேட்டட் மாடல் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இங்க வந்து ரொட்டேட் ஆக்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்க எந்த பக்கம் வேணாலும் திருப்பிக்கலாம். அதே மாதிரி லூஸ் பண்ணிட்டு எப்படி வேணா டைட் பண்ணிக்கலாம். அப்படி டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது அப்படியே செட் ஆயிடும். மொபைல் இதுக்குள்ள வச்சுட்டு நீங்க டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா டைட் ஆயிடும். இல்ல லூஸ் ஆகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா லூஸ் பண்ணிட்டு நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து ஆஹ் லூஸ் பண்றது, அதுக்கப்புறம் டைட் பண்ற பட்டன் கொடுத்துருக்காங்க. இது மேல போறது, உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்க லென்த்தா வேணும் அப்படின்னு இது வந்து உள்ள ஓகே இப்படி வச்சுட்டு இதை நீங்க செட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? மொபைலை வைக்கும் போது இதுக்குள்ள வச்சுட்டு செட் பண்ணிட்டு டைட் பண்ற பட்டனு. ஸோ இதுவும் அதே மாதிரி தான். ஓகேங்களா? மொபைலை இதுக்குள்ள வச்சு செட் பண்ணிட்டு மேல இழுத்துட்டு இதை வந்து டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மொபைல் வந்து அப்படியே ஸ்ட்ராங்கா நின்னுடும். ஓகேங்களா? ஸோ நமக்கு எந்த அளவுக்கு வேணும் அப்படிங்கிறது இதுலதான் இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு ஆஹ் இதுல எந்த அளவுக்கு லென்த் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் இருக்குங்க. என்னோட லென்த்துக்கு தேவைப்பட்ட மாதிரி நான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோ நான் எப்பயாச்சும் வீடியோ ஷூட் பண்ணும்போது அது எவ்வளவு லென்த் இருக்கு அப்படின்னு காமிக்கிறேன். ஆஹ் இப்போவும் இந்த வீடியோலயும் ஒரு தடவை காமிக்கிறேன். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எந்த அளவுக்கு ஒர்த்தா இருக்கு அப்படின்னு கண்டிப்பா நான் உங்க எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்றேன். ஓகேங்களா? ஸோ கீழே வந்து இங்க ஒரு சிப் மாதிரி இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, பட்டன் மாதிரி. இதை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா லென்த் எவ்வளவு லென்த் வேணும்னாலும் நமக்கு tripod வந்து வந்துரும். அப்படியே இதை ப்ரெஸ் பண்ணி டைட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இந்த பட்டன் இருக்கு இல்லையா, இதை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா டைட் ஆயிடும். அதே மாதிரி லூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உள்ள தள்ளிட்டு இதை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா டைட் ஆயிடும். ஸோ இப்போ நம்ம லூஸ் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி. ஓகே, நாம நின்றுட்டு வீடியோ எடுக்கிறோம், இல்லை ஏதாச்சும் ஒரு சாங் வந்து ஷூட் பண்றோம், வெளியில எடுத்துட்டு போறோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப லென்த்தா தேவைப்படும். ஸோ அதுக்காக உங்களுக்கு எந்த அளவுக்கு லென்த் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து கேமராவை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது ஒரு ஸ்டெப்பு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸ்டெப் கொடுத்துட்டு இப்போ நாம தான் ஃபிக்ஸ் பண்ணிக்க போறோம். ஃபிக்ஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, செகண்ட். இதை வந்து நீங்க ஓப்பன் பண்ணிட்டு இன்னொரு ஸ்டெப். ஓகேங்களா? இன்னும் கொஞ்சம் லென்த்தா போகும். ஓகே, இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஸ்டெப் இங்க இருக்கு பாருங்க, அதை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் லென்த்தா வரும். அதே மாதிரி ரெண்டு சைட்லயும் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இப்ப ரெண்டு சைடும் கொடுத்துருக்காங்க இல்லையா? அதே மாதிரி இங்க ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா கீழே வந்துடும். ஓகே, ஸ்டாண்டை நிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நாம இதை டைட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? நீங்க வெளியிலலாம் கொண்டு போய் யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா ரொம்ப ஒர்த்தானதுங்க. எனக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். யூஸ் பண்ணி பார்க்கும்போது தான் எனக்கே தெரியும் எந்த அளவுக்கு ஒர்த் அப்படின்னு. கண்டிப்பா இதுல ஒரு கேமரா வந்து ரொம்ப வெயிட்டா இல்லாம ஒரு சிம்பிள் கேமரா வந்து செட் பண்ணி ஈஸியா வந்து நாம வீடியோ ஷூட் பண்ணலாம். இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓகே, இதுல வந்து கொஞ்சம் வெயிட்டான பொருளை வந்து நாம இதுக்கு பேஸ் மட்டத்துக்கு கொடுத்துட்டு கேமரா செட் பண்ணோம் அப்படின்னா செட் ஆயிடும். அதுக்காக தான் கொக்கி கொடுத்துருக்காங்க. இப்படி நின்னுட்டு இருக்கு இல்லையா, இதுல வந்து கீழே கொஞ்சம் வெயிட்டான பொருள் கொடுத்துட்டு இதுக்கு சப்போர்ட் கொடுத்தோம் அப்படின்னா கேமரா வந்து அசையாம அப்படியே நின்னுடும். அதுக்காக இந்த ஹுக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சோ இதுதாங்க ட்ரைபேடு. ஸோ மேக்ஸிமம் இது ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ஹைட் இருக்கு. நான் செக் பண்ணி தான் வாங்கியிருக்கேன். என் ஹைட்டுக்கு, என்னோட ஹைட்டு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் தான். அதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு வந்து ஆஹ் இந்த ட்ரைபேட் யூஸா இருக்குமா இல்லையா அப்படின்னு தெரியல. எனக்கு வந்து இது ஓகே தான், என்னோட ஹைட்டுக்கு ஆஹ் இது வந்து போதுமானது. ஸோ இப்போ நாம இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? க்ளோஸ் பண்ணிட்டு ரெண்டு பட்டனையும் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா அப்படியே நின்னுடும் ஸ்டாண்டா. ஓகேங்களா? இதை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டு ஈஸியா க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்ம எங்கேயாவது வெளியில எடுத்துட்டு போறதுக்கு ஆஹ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. நான் ரொம்ப தூரமா தான் டிராவல் பண்ண போறேன், ஆஹ் வெளியில ஷூட் பண்றதுக்கு போறோம், அப்புறம் எனக்கு யாரும் ஹெல்ப் பண்றதுக்கு இல்லை அப்படின்ற பட்சத்துல ஸோ நமக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆஹ் இதே மாதிரி நாம இதுல எப்படி வீடியோவை ஷூட் பண்ண போறோம் அப்படிங்கிறதையும் ஒரு வீடியோவா நான் உங்களுக்கு போடுறேன். ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மைக் கொடுத்துருக்காங்க. ஒரு மைக்கு கேபிள் கொடுத்துருக்காங்க. மைக்கு வந்து எந்த அளவுக்கு ஒர்த்தா இருக்கு அப்படின்னு யூஸ் பண்ணி பார்த்தாதான் தெரியும். ஸோ ஓப்பன் பண்ணலாம் இருங்க.
என்னங்க ஓப்பனே ஆக மாட்டேங்குது. ஆ ஓகே, ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இப்படி கொடுத்துருக்காங்க மைக்கு. இதோட கேபிள் வந்து எவ்வளோ லென்த் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஆல்ரெடி நாம இதுக்கு முன்னாடி ஒரு மைக் வாங்கியிருந்தோம். இந்த மைக் இல்லாம இன்னும் இதுக்கு முன்னாடி ஆஹ் ஏதோ ஒரு பிராண்ட் மறந்து போச்சுங்க. அந்த பிராண்ட்ல வந்து மைக் வாங்கியிருந்தோம். அதோட கேபிள் வந்து ரொம்ப லென்த்தா இருந்து ஹண்ட்ரட் ஃபீட்ஸ் இருந்தது, ஹண்ட்ரட் மீட்டர் இருந்தது அது. ஸோ இது வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கு. வீடியோ ஷூட் பண்றதுக்கு பக்கத்துல வச்சு வேணா நம்ம இந்த மைக்கை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மைக்கு பக்கத்துல வச்சு வேணா யூஸ் பண்ணிக்க முடியும். ரொம்ப தூரமா ஷூட் பண்றோம் அப்படின்னும் போது இந்த கேபிள் வந்து பத்தாது. இன்னொரு கேபிளை அட்டாச் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதையும் ஈஸியா செட் பண்ணிக்க முடியுங்க. ஒரு கிளிப் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ஈஸியா நாம இதை செட் பண்ணிக்க முடியும். இப்படி ரொம்ப ஈஸியா வந்து நாம மைக்கை செட் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஈஸியா ஒரு கேபிள் இது கொடுத்துருக்காங்க, கிளிப். ஓகேங்களா? நான் முக்கியமா இதை வாங்கின ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரிமோட் கண்ட்ரோல் பட்டன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இதுக்காகவே வந்து நான் கேமராவை வாங்கியிருக்கேன், சாரி tripod வாங்கியிருக்கேன். ஆஹ் ஒரு வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னும் போது அதுக்கு யாராச்சும் ஒருத்தர் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும். கண்டிப்பா இன்னொருத்தர் ஹெல்ப் இல்லாம வீடியோ எடுக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். எனக்கு யாரும் அப்படி ஹெல்ப் பண்றதுக்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்துல எனக்கு கேமரா கேமராவை நான் ஆஃப் பண்றதுக்கும் ஆன் பண்றதுக்கும் வந்து ஆஹ் இந்த ரிமோட் வந்து எனக்கு ரொம்ப யூஸா இருக்கும். நான் தேடி தேடி கண்டுபிடிச்சுதான் இதை வாங்கினேன். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாருங்க. நிறைய இப்பெல்லாம் வந்து ரிமோட் பட்டன் இருக்கிற tripod வந்து கிடைக்கிறதே கிடையாது. நான் தேடி கண்டுபிடிச்சு வாங்கினேன். ஸோ ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஆஹ் ஆஃப் இதை ஆஃப் ஆன் பண்றது, இதை ஆன் பண்றது, அதுக்கப்புறம் இது மோட் சேஞ்ச் பண்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்ப நீங்க வந்து ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டா வச்சு எடுப்போம். அதே மாதிரி YouTube வீடியோஸ்லாம் எடுக்கணும் அப்படின்னும் போது ஒரு மாதிரி வீடியோ கேமரா வந்து சாஞ்ச மாதிரி இருக்கணும் இல்லையா, அப்படியே நிக்க வச்சு எடுப்போம். அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நாம போய் தான் வந்து மோட சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. இங்க இருந்தே நாம ரிமோட் மூலியமா வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கு தான் இந்த ரிமோட் பட்டன் கொடுத்துருக்காங்க. நான் வீடியோ எடுக்கும்போது எப்படிலாம் இதை யூஸ் பண்றேன் அப்படின்னு ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். ஆஹ் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஆஹ் யூஸ்ஃபுல்லாலும் உங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்க என்ன சொல்றது, உங்களோட ஆஹ் விஷஸ் எல்லாமே எனக்கு தேவை. ஸோ அதனால மறக்காம வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்க எல்லாரையும் மீட் பண்ண வரேன். Okay, bye friends.